நவம்பர் 2 கல்லறை திருநாள், ஆல் சோல்ஸ் டே அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனுஷன் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் தான் அவருக்கு கொடுக்கப்பட்ட காலம். அந்த காலத்துக்குள்ளாக அவர் ரட்சிக்கப்பட்டு கர்த்தருக்கு உண்மையா பிரியமா இருந்தா பரலோகம், இல்லாட்ட நரகம். இதுதான் உண்மை. ஆனா ஒரு சில கூட்டத்தார் இந்த கல்லறை தினத்தன்று கல்லறைகள்ல போய் மாலை போட்டு மெழுகுவர்த்திகளை ஏற்றி அங்க ஜெபம் பண்ணிட்டு வராங்க. இது முற்றிலும் தவறு. இந்த கல்லறை தினத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா, இறந்து போன ஒரு நபருக்காக மற்றவர்கள் ஜெபிக்க வேண்டும். அப்படி ஜெபிக்கிறது இறைவனுக்கு பிடித்தமான ஒண்ணு அப்படின்னும், அந்த இறந்து போன நபர், அந்த ஆன்மா இறைவன்கிட்ட போனதுக்கு அப்புறம் மற்றவர்களுக்காக பரிந்து பேசும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்ல, மார்னிங் 3 ஹவர்ஸ் ப்ரேயர் பண்ணுவாங்க அந்த ஆன்மாக்களுக்காக. ஏன் அப்படின்னா அது இரக்கத்தின் நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இது பைபிள்ல சொல்லப்படாத ஒன்று. இது பாரம்பரியமா ஒரு சிலர் செஞ்சுட்டு வராங்க. நமக்காக எந்த ஆன்மாவும் பரிந்து பேசுவது இல்லை. இது முற்றிலும் தவறு. நமக்காக பரிந்து பேசுகிற ஒருத்தர் உண்டு அப்படின்னு சொன்னா அவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. நமக்காக பிதாவிற்கு இயேசு கிறிஸ்து பரிந்து பேசுகிறவரா இருக்கிறார். ஆமென். God bless you.